திருப்பூரில் ஜமாஅத்தை இஸ்லாமி ஹிந்த் மற்றும் சில்ட்ரன்ஸ் இஸ்லாமிக் ஆர்கனைசேஷன் சார்பில் மரங்களை பாதுகாக்கும் நோக்கில் மண்ணில் கைகள் இந்தியாவில் இதயங்கள் என்ற தலைப்பில் சிறப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இக்குழந்தைகள் பேரணி காங்கேயம் சாலை பகுதியில் உள்ள ஜமாஅத்தை இஸ்லாமி ஹிந்த் தலைமையகத்தில் இருந்து துவங்கியது. இந்த நிகழ்ச்சியை ஐம்பதாவது மாமன்ற உறுப்பினர் பெனாசிர் கொடியசைத்து துவங்கி வைத்தார். தொடர்ந்து குழந்தைகளின் சார்பில் காவல்துறையினருக்கு மரக்கன்றுகள் பரிசளிக்கப்பட்டது. விழிப்புணர்வு பேரணியில் நூற்றுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் மரங்களை வளர்ப்பதால் ஏற்படும் நன்மைகள் குறித்த பதாதைகளை ஏந்தி கோஷங்களை எழுப்பியபடி முக்கிய சாலைகளின் வழியாக சென்றனர். பொதுமக்களுக்கு மரம் வளர்ப்பது குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் அவர்கள் துணிவுடன் பங்கேற்றனர். இந்த நிகழ்வில் குழந்தைகள் மட்டுமின்றி பொதுமக்களும் உற்சாகமாக கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டும். சிஐஓ தேசிய அளவுல ஜூன் இருபத்தஞ்சுல இருந்து ஜூலை இருபத்தஞ்சு வரையும் hand in soil heart with India, மண்ணில் கைகள் இதயங்கள் இந்தியாவில் என்ற மைய கருத்துல சுற்றுச்சூழலை மையப்படுத்தி பிரச்சாரம் செய்யறோம். சிஐஓங்கிறது அஞ்சு வயசுல இருந்து பன்னெண்டு வயசு வரையும் இருக்கக்கூடிய குழந்தைகளை நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு குழந்தைகள் அமைப்பு. இந்த அமைப்புல நாங்க என்னென்ன கத்துக்கிறோம்னு பாத்தீங்கன்னா, வரலாறுகள், நல்லொழுக்கங்கள், அப்புறம் அவங்களோட திறமையை அறிந்து கொண்டு அதை வளர்க்கக்கூடிய போட்டிகள் என குழந்தைகளை நல்வழிப்படுத்துறது தான் சிஐஓவோட நோக்கம். சிஐஓ ஒரு அகில இந்திய அமைப்பு. திருப்பூர்ல இந்த வகுப்பு பல்வேறு இடங்கள்ல நடந்துட்டு வருது. இதுல நூற்றுக்கும் மேற்பட்ட குழந்தைங்க கலந்துக்கிறாங்க. இன்னைக்கு குழந்தைகளாகிய நாங்க ஒரு முக்கியமான பிரச்சாரத்தை கையில எடுத்திருக்கிறோம். வரும் தலைமுறைக்கு நிழலும் தண்ணீரும் கிடைக்க வேண்டுங்கிற எண்ணத்துல மக்கள் மத்தியில இந்த பேரணியின் மூலமா பேச வந்திருக்கிறோம். சாலை பெரிதாக்குதல், தொழிற்சாலை கட்டுதல், கிராமங்களை நகரமாக்குதல் போன்ற காரணங்களுக்காக மரங்களை வெட்டுவதை நாம் பார்க்கின்றோம். மரம் மனித வாழ்விற்கு அடிப்படை. மரங்களை வெட்டி கொண்டே போனால் இயற்கையின் சமநிலை மாறிவிடும். அதனால்தான் இப்போது மரம் வளர்க்கிறது அவசியமாயிருச்சு. மரம் நமக்கு ஆக்சிஜன் தருது. மரம் மனித வாழ்விற்கு முதன்மையானது. மரம் மழையை அதிகரிக்குது. இந்த சூழ்நிலையில காடுகள் நாசம், மழை குறைபாடு, காலநிலை மாற்றம் போன்ற பிரச்சனைகள் அனைத்துமே மனிதனாலதான் வந்தது. இதை சமாளிக்க ஒரே தீர்வு தான் இருக்கு, மரம் வளர்க்கிறது. ஒரு மரம் வளர்க்கிறது ஒரு உயிரை காப்பாற்றுவது போன்றது. அதனால் தான் சிஐஓ சில்ட்ரன்ஸ் இஸ்லாமிக் ஆர்கனைசேஷன் மண்ணில் கைகள் இந்தியாவில் இதுங்கிற இந்த பிரச்சாரத்தை கையில் எடுத்திருக்கோம். சிஐஓ இந்த பிரச்சாரத்தின் மூலமாக செய்த பணிகள் என்னென்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு குழந்தையும் ஒரு ஒரு செடி நட வேண்டுங்கிற அந்த எண் ஊக்கமளிக்கும் விதமாக அந்த மரத்தின் பயன்பாட்டை மக்களுக்கு எடுத்து சொல்லும் விழிப்புணர்வு கூட்டங்கள், ஓவிய போட்டி, ரீல்ஸ் தயாரிக்கும் போட்டி, அப்புறம் அதிகாரிகளுக்கும் ஸ்கூல்களுக்கும் மரக்கன்றுகளை பரிசளித்தல், அதோட ஒரு பங்காத்த மக்களை ஈர்க்கும் வகையில இந்த பேரணி குழந்தைகளாகிய நாங்க நடத்தி இருக்கிறோம். சிறுதுளி பெருவெள்ளம். இன்னைக்கு சிறு குழந்தைகளாகிய நாங்க செய்யக்கூடிய முயற்சி நாளைக்கு நிச்சயமாக பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.